எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். பெருசாக எதிர்பார்க்காதீங்க என்றால் நாங்கள் வந்து டைம் பிழைச்சிட்டு எல்லாருக்கும் செம பசி. இது எங்களோட நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கன வருஷமாக இருக்குது, ஆனால் நாங்கள் வந்ததில்லை. இதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அப்போ அதனால் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுப்போம்ண்டு. ஆனால் டைம் இருட்டாயிட்டு நல்லா, அதனால் கொஞ்சம்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. நான் இன்னொரு தடவை போய்க்கல நல்ல வடிவாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ நாங்கள் ஓர்டர் பண்ணி, எங்களோட அண்ணா ஓர்டர் பண்ணி கொண்டிருக்கார் என்னென்னண்டு. நாங்கள் சிக்கன் தான் சாப்பிடுவோம்ன்றனால எங்களுக்கு சிக்கன் ஆர்டர் பண்ணினது. மற்ற ஆட்கள் எல்லோரும் பர்கர் ஆர்டர் பண்ணினாங்க. அண்ணா ஆர்டர் பண்ணிட்டார். இப்போ கொக்கோ கோலா விலையா சரியான விலை. இப்போ நீங்கள் வாங்கி கொண்டு வந்து குடிக்கிறது நல்லா. நாங்கள் தண்ணி போத்தலெல்லாம் வீட்டேருந்து கொண்டு போனாங்க. இதுதான் அந்த பர்கர். இது 3 பேர் சாப்பிடலாம். 12 ரூபா விலை, ஆனால் 3 பேர் சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டு. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்ட்டு சாப்பிடையில. நீங்களும் வந்து சாப்பிட விரும்பினா வந்து சாப்பிடுங்க. நல்ல டேஸ்ட்டான சாப்பாடு இது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.